திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திங்கட்கிழமை அன்று பாட வேண்டிய 12 திருமுறைகள். பண் நட்டப்பாடை, திருஞான சம்பந்த பெருமான் அருளியது. ஒன்றாம் திருமுறை. பாமுகம் தேவியை வைத்து கொண்டு பைவிரி தூத்தி பரிய பெழ்வாய் நாகமும் பூண்ட நல்லாருடைய நம் பெருமான் இது என் கொள் சொல்லாய் போகமும் நின்னை மனத்து வைத்து புண்ணியர் நன்னும் புணர்வு பூண்ட ஆகமுடையவர் சேரும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாரே. திருஞான சம்பந்த பெருமான் அருளிய இரண்டாம் திருமுறை. பண் சீகாமரம். நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய் யாரறிவார் சாணாலும் வாழ்நாளும் சாய்க்காட்டம் பெருமார்க்கே பூணாலும் தலை சுமப்ப புகழ் நாமம் செவி கேட்ப நானாலும் நவின்றேத்த பெறலாமே நல்வினையே. திருஞான சம்பந்த பெருமானருடைய மூன்றாம் திருமுறை. பண் பஞ்சமம். சூழ்தரு வல்வினையும் உடல் தோன்றிய பல்பினியும் பாழ்பட வேண்டுதிரே மிக ஏத்துமின் பாய் புனலும் போழில வெண்மதியும் அனல் பொங்கரவும் புனைந்த தாசடையான் பணந்தாள் திரு தாடகை ஈச்சரமே. திருச்சிற்றம்பலம். நான்காம் திருமுறை. திரு நாவுக்கரசு பெருமான் அருளியது. திரு நேரிசை. நங்கையை பாகம் வைத்தார், ஞானத்தை நவில வைத்தார், அங்கையில் அனலும் வைத்தார், ஆனையின் உரிவை வைத்தார், தங்கையின் யாழும் வைத்தார், தாமரை மலரும் வைத்தார், கங்கையை சடையுள் வைத்தார், கழிப்பாலை சேர்ப்பனாரே.
கங்கையை சடையுள் வைத்தார் கழிப்பாலை சேர்ப்பனாரே. ஐந்தாம் திருமுறை திருநாவுக்கரசு பெருமான் அருளியது. திருக்குறுந்தொகை. சந்திரனோடு சூரியர் தாமுடன் வந்து சீர் வழிபாடுகள் செய்த பின் ஐந்தலை அரவின் பணி கொண்டாருள் மைந்தர் போல் மணி நாகேச்சரவரே. திருநாவுக்கரசு பெருமான் அருளிய ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம். எல்லா உலகமும் ஆனாய் நீயே, எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையாரகலாத செம்பொற் சோதி, திருவையாரகலாத செம்பொற் சோதி. திரு சுந்தரமூர்த்தி பெருமான் அருளிய ஏழாம் திருமுறை பண் நட்டராகம். பாடுவார் பசி தீர்ப்பாய், பரவுவார் பிணி களைவாய், பாடுவார் பசி தீர்ப்பாய், பரவுவார் பிணி களைவாய், ஓடு நன்கலனாக உன் பலி குழல்வானே, காடு நின் இடமாக கடுவிருள் நடமாடும் வேடனே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே, வேடனே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. எட்டாம் திருமுறை திருவாசகம். மாணிக்கவாசக பெருமான் அருளியது. திருச்சதகம். யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்குமானே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே. அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே. திருக்கோவையார் மாணிக்கவாசக பெருமான் அருளியது. சிலம்பணி கொண்ட செஞ்சீரடி பங்கன் தன் சீரடியார் குளம்பணி கொல்லவனை கொடுத்தோன் கொண்டு தானணியும் களம்பணி கொண்டிடம் அம்பலம் கொண்டவன் கார்கையிலை சிலம்பணி கொண்டனும் சீரோர்க்கு உரை மின்கள் சென்னரியே. களம்பணி கொண்டிடம் அம்பலன் கொண்டவன் கார்கையிலை சிலம்பணி கொண்டனும் சீரோர்க்கு உரை மின்கள் சென்னரியே. திருவிசைப்பா ஒன்பதாம் திருமுறை. பண் புறநீர்மை. பவளமே மகுடம் பவளமே திருவாய் பவளமே திருவுடம்பு அதனில் தவளமே கலபம் தவளமே புரி நூல் தவளமே முறுவல் ஆடரவம் துவளுமே கலையும் துகிலுமே ஒரு பால் துடியிடையிட மருங்கு ஒரு தீ அவளுமே ஆகில் அவரிடம் கலந்தை அணித்திகழ் ஆதி தேச்சுரமே. கருவூர் தேவர் அருளியது. பண் பஞ்சமம் திருப்பல்லாண்டு சேந்தனார் பெருமான் அருளியது. நிட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நக ஊரும் அமிதினுக்கு ஆழ நிழற் பட்டனுக்கு என்னை தன் பார்படுத்தானுக்கே.
பல்லாண்டு கூறுதுமே. திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூல நாயனார் அருளியது. சூடுவன் நெஞ்சிடை வைப்பன் பிரான் என்று, சூடுவன் நெஞ்சிடை வைப்பன் பிரான் என்று பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து, பிரான் என்று பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று ஆடுவன் ஆடி அமரர் பிரான் என்று, ஆடுவன் ஆடி அமரர் பிரான் என்று நாடுவன் யானின்று அறிவது தானே, நாடுவன் யானின்று அறிவது தானே. ஆளுடை பிள்ளையார் அருளிய திருவந்தாதி 1ஆம் திருமுறை. கவிக்கு தகுவன கண்ணுக்கு இனியன கேட்கில் இன்பம், கவிக்கு தகுவன கண்ணுக்கு இனியன கேட்கில் இன்பம், செவிக்கு தகுவன சிந்தைக்கு உரியன பைந்தரளம், செவிக்கு தகுவன சிந்தைக்கு உரியன பைந்தரளம், நலிக்கண் சிறுமையர் முற்றில் முகந்து தம் சிற்றில் தோறும், நவிக்கண் சிறுமியர் முற்றில் முகந்து தம் சிற்றில் தோறும், குவிக்கத்திரை பறக்கும் கொச்சை நாதன் குறைகடலே, குவிக்க திரை பறக்கும் கொச்சை நாதன் குறைக்கடலே. அருளியது நம்பியாண்டார் நம்பி. சேக்கிழார் பெருமானுடைய பெரிய புராணம் 12ஆம் திருமுறை. ஊனடைந்த உடம்பின் பிறவியே தானடைந்த உறுதியை சாருமால், ஓம் அடைந்த உடம்பின் பிறவியே தான் அடைந்த உறுதியை சாருமால், தேன் அடைந்த மலர் பொழில் தில்லையுள் மானடம் செய் வரதர் பொற்றாள் தொழ, தேனடைந்த மலர் பொழில் தில்லையுள் மானடம் செய் வரதர் பொற்றாள் தொழ, திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.